Hello friends, welcome to my channel. Secret லவரோட episode two. Episode one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. எபிசோட் டூ ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே டூ தான் காட்டுறாங்க. ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கான். இங்கே ரெண்டு பேரும் ஜாலியாக ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வர, அங்கே பாருடா டூ நிற்கிறான்னு சொல்லிட்டு ஜுன்ஷி வேகமாக வரான். எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, என் அம்மாவை பார்க்கறக்காக நான் பீச்சுக்கு போகிறேன், என் அப்பா இந்த அட்ரஸ்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு அட்ரஸை காட்டுறான். என் அம்மாவை ரொம்ப நேரம் ஆச்சு, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்ல, சரி விடு, உன் அம்மாவை கண்டுபிடிக்க நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஜுன்ஷி சொல்கிறான். பக்கத்தில் லின் நின்றுட்டு இருக்கா. என்னடா சொல்கிற, அவங்க அம்மாவை எப்படி நீ கண்டுபிடிப்ப, என்னோட ஃபோனில் எப்படி பீச்சுக்கு போகணும்னு அட்ரஸை பார்த்து நான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்ல, உண்மையாக என்னை கூட்டிகிட்டு போவியான்னு சொல்லி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு டூ கேட்குறான். நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்டா, கண்டிப்பாக அம்மாவை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி மூணு பேரும் அந்த அட்ரஸ் இருக்கிற அந்த பீச்சுக்கு போய்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருக்கு வழி தெரியுமா இல்லையான்னு தெரியல. லின்னு புலம்பிட்டே வரா. டே உங்களை நம்பி வரேன், போவீங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்க, என் அம்மா இந்த பீச்சில் தான் இருக்காங்கன்னு என் அப்பா சொல்லியிருக்காங்க, என் அம்மாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு, நான் பார்க்கணுன்னு சொல்ல, நீ கவலைப்படாதடா நம்ம பீச்சுக்கு வந்துட்டோன்னு சொல்ல, இங்கெல்லாம் பீச் இருக்க மாதிரியே தெரியலன்னு புலம்பிட்டே அப்படியே லின்னு வரா. அங்கே பார்த்தா தண்ணி இருக்கு, அங்கே பார்த்தியா பீச் இருக்குன்னு சொல்ல, பார்த்தியா பீச் வந்துருச்சு, உன் அம்மாவை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்ல, சீக்கிரம் வாங்க முதல்ல மூணு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் டூவோட அம்மாவை போய் கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து அப்படியே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு அவங்க அம்மாவை எங்களால் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எங்களை அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டிலேருந்து. ஸோ அப்போ தான் நாங்கள் மூணு பேரும் க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோன்னு சொல்லி ஒரு குட்டி வாய்ஸ் ஓவர். அப்புறம் எபிசோட் டூ ஸ்டார்ட் ஆகுது. அங்கே உட்காந்து மொபைலில் கேம் விளையாண்டுட்டு இருக்கான். அங்கே நம்ம ஜுன்ஷி ஐயோ டூ வரானான்னு வேக வேகமாக ஃபோனை வச்சுட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறான். தூங்கிடணும் தூங்கிடணும்னு சொல்லி அவனுக்குள்ளேயே அவன் பேசிகிட்டே இருக்க, இவன் நடிக்கிறாங்கிறது டூக்கும் தெரியுது. டூ ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்கான். இவன் மனசுக்குள்ளே புலம்பிட்டு ஐயோ அவன் பேசாமல் கீழே படுத்துட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டே இருக்கா. டக்குன்னு வந்து கையை பிடிக்கிறான். டே விட்றா டூ, என்னடா பண்ணுற, விட்றா விட்றான்னு சொல்லி ஜுன்ஷி காத்திட்டே இருக்கான். ஏய் அமைதியாயிரு, இங்கே பாரு, அப்போவே நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நான் சொன்னதை கேட்டிருக்கலாம்ல, இங்கே பாரு சன்ஸ்கிரீன் போடாதனால உன்னோட ஸ்கின் ஃபுல்லாக ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஆமாம்ல ஆமாடான்னு சொல்ல, இங்கே பாரு உன்னோட கழுத்து ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போ தான் உனக்கு புரியுது உனக்கு ஆயின்மெண்ட் போட்டு தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிட்டு ஆயின்மெண்ட் போட்டிருக்கான். ஆ ரொம்ப வலிக்குதுடான்னு சொல்ல, உனக்கு வலி தாங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் சொன்னேன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சீக்கிரம் போட்டு விடுறேன்னு சொல்ல, அன்னைக்கு நான் உனக்கு ஹெல்ப் தான் பண்ணேன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இதெல்லாம் தப்பு இல்லைன்னு எல்லாரும் சொன்னாங்கன்னு சொல்ல, உண்மையாவா, நான் எதுக்கு உன்கிட்ட போய் சொல்ல போகிறேன்னு டூ சொல்கிறான். இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் வேற மாதிரி நினச்சிட்டேன், வேற மாதிரினா அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, சீக்கிரம் அப்ளை பண்ணு, ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்க, அவனும் சரி ஓகேன்னு அப்ளை பண்ணிட்டு இருக்கான். பட் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜுன்ஷிக்கு. ஆமாம் நீ விளையாடலையா, விளையாடணுமா, என்னடா விளையாடணுங்கிற மாதிரி ஜுன்ஷி கேட்குறான். டக்காரா கேம் புதுசாக வந்திருக்குல்ல, லாகின் பண்ணி விளையாடலாமான்னு சொல்லி கேட்க, அது அது வந்து என்கிட்ட காசு இல்லைடா, அப்பா கொடுத்த பணம் எல்லாம் செலவாயிடுச்சுன்னு சொல்ல, சரி நான் பணம் தரேன், உண்மையாவாடா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா, எனக்கு பணம் வந்தோடனே கண்டிப்பாக திரும்ப தந்துடுறேன்னு சொல்ல, பரவாயில்ல பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொல்ல, ஏண்டா உன் அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு எதுக்குடா எனக்காக செய்கிற, நான் உனக்கு திரும்ப கொடுத்துட்றேன் சரியா அப்படின்னு சொல்ல, உனக்காக நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி டூ அவனை பார்க்குறான். சரியா, ஏன் இப்படி பண்ணுவ, அது ஒரு சீக்ரெட். சரி ஓகே வா கேம் விளையாடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கேம்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. நம்ம நார்த் பையன் மாதிரி இந்த ஜுன்ஷி பையனுக்கும் கேம் ரொம்ப பிடிக்கும் போல. கேம் விளையாண்டுட்டு இருக்கான் ரொம்ப ஹாப்பியாக. பட் இவன் விளையாடுறதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கான் டூ. கேமை கூட அவன் கவனிக்கல. ஸோ ஃபைனலி வின் பண்ணது ஜுன்ஷி தான். நான் தான் சொன்னேன்ல, நான் தான் கிங் ஆஃப் the game, நான் எப்பயுமே தோக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி அப்படியே சிரிச்சுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஜாலியாக மறுபடியும் பீச்சுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மாவை தேடி போனாங்களா அதே இடத்துக்கு தான் திரும்ப நம்ம இதே இடத்துக்கு வந்துட்டோம். லின்னு வேக வேகமாக ஓடி போகிறா. பாத்தியா ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த இடத்துக்கு வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, என்னால் இந்த இடத்த மறக்கவே முடியாதுன்னு சொல்லி அப்படியே டூ யோசிக்கிறான். அவங்க அம்மா கிடைக்கலன்னு சொன்னோனையும் அப்படியே நின்று அழுதுகிட்டே இருக்கான். அவன் பக்கத்தில் ரெண்டு பேர் வராங்க. நீ எதுக்கு அழுகுற, நீ அழுகாத, இதுக்கப்புறம் உனக்கு அம்மா இல்லைன்னு நீ கவலைப்பட வேணாம், என்னோட அம்மாவை நான் உனக்கு கொடுத்துறேன், என் அப்பா என்னோட அண்ணன் என்கிட்ட இருக்க எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஜுன்ஷி சொல்கிறான். நானும் எல்லாத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி லின்னும் சொல்கிறா. இதுக்கப்புறம் நம்ம மூணு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சரியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் தலையை அப்படியே இடிச்சுக்கிறாங்க. அப்படியே ஹாப்பியாக எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆனது இடம் இந்த இடம் தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே டூ அதை யோசிச்சுட்டே நின்றுட்டு சிரிச்சிட்டு இருக்க, வாங்க வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி லின் எல்லாரையும் கூப்பிட ஓகேன்னு சொல்லி இவங்களும் வராங்க. மூணு பேரும் சேர்ந்து க்யூட்டாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்க, செமையாக இருக்குல்ல, இதை தாண்டா எதிர்பார்த்தேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருன்னு சொல்லிட்டு இருக்க, இந்த இடத்த மறக்கவே முடியாதுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் இவங்களோட காலேஜில் welcome party. So என்னோட கிளப்பில் ஜாயின் பண்ணு என்னோட கிளப்பில் ஜாயின் பண்ணுன்னு நிறைய பேர் நிறைய பேர் இன்வைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கிளப்பும் போயிட்டே இருக்குது. மியூசிக் கிளப்பு, ட்ராமா கிளப்புன்னு போயிட்டே இருக்க, ட்ராமா கிளப்பில் ரோமியோ ஜூலியட் ப்ளே பண்ணுறதுக்காக ரெண்டு ஆக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே தான் நம்ம தாய் சீரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த ரோமியோ ஜூலியட் ப்ளே பண்ணுறவங்க மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து போயிடுவாங்கள்ல. சேம் டைம் அதே மாதிரி போக, இங்கே பாருங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஆக்ட் பண்ணணும்னு சொல்லி சீனியர் பையன் வந்து டூக்கிட்டையும் ஜுன்ஷி கிட்டையும் கூப்பிட, நாங்களா நாங்கள் எப்படி அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி நான் அவங்க பேரை கொடுத்தவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இப்போ வயிறு சரியில்லைன்னு போயிட்டாங்க, ப்ளீஸ் நீங்கள் ரெண்டு பேர் தான் சரியாக இருப்பீங்க ஆக்ட் பண்ணுங்கன்னு சொல்ல, நாங்களா எங்களால் முடியாது அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கங்கடா, இன்னும் இருபது நிமிஷத்தில் ஆக்ட் பண்ணியே ஆகணும்டான்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்ச இவனுக்கு ரெண்டு பேருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியல. அது வந்து நான் அப்படின்னு சொல்ல, உங்களால் பர்ஃபார்ம் பண்ண முடியும், ப்ளீஸ் நீங்கள் ஹெல்ப் பண்ணியே ஆகணும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சீனியர் சொல்லிட்டே இருக்க, ரெண்டு பேரும் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஓகே ஓகே சீக்கிரம் போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விடுங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் வேக வேகமாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டாங்க. ரோமியோ ஜூலியட்கான அந்த ப்ளே. ஸோ ப்ளே அங்கே நடந்துட்டுருக்கு. அங்கே நம்ம டூ தான் ரொம்ப க்யூட்டாக அழகாக அந்த டைலாக்ஸ் எல்லாரையும் சொல்லி எல்லாத்தையும் சொல்ல எல்லாரும் பார்த்து ஷாக் ஆகிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்கான் இவன், எவ்வளோ சூப்பராக டைலாக்லாம் சொல்கிறான், ஷாக்காக இருக்குப்பாங்கிற மாதிரி ஜுன்சி அவனை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கான்.
இதுக்கப்புறம் நீ என்னை லவ் பண்ணுவியான்னு தெரில, ஒரே ஒரு தடவை என்னோட பேரை மட்டும் உன் வாயால் சொல்லு, அதை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி அப்படியே ஆக்ட் பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது அவன் டைலாக் பேசுனது எல்லாமே. ஸோ அது அப்படியே போய்கிட்டே இருக்க சீனியர் பையன் கூட இவங்களை பார்த்து சூப்பர்டா எவ்வளோ சூப்பராக பண்ணிட்டாங்கன்னு சொல்ல ஓடி வந்து அப்படியே அவனை ஹக் பண்ணிட்டு ஜுன்ஷி அவனை பார்த்து சிரிக்கிறான். நீ என்ன சொன்னாலும் சரி கண்டிப்பாக உன் கூடயே தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் இவன் இறந்து போகிற மாதிரி மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ நீ இறந்து போகிறப்ப கூட உன்னோட பியூட்டி உன்னோட அழகு உன்கிட்டயே தான் இருக்குது, உன்னோட லிப்ஸ் இன்னும் பிங்க் கலரில் தான் இருக்குது, உன்னோட உடம்பு ஃபுல்லாக பிங்க் கலரில் தான் இருக்குது, எனக்கு பிடிச்ச மாதிரின்னு சொல்லிட்டு ஃபேக்காக ஒரு கிஸ் பண்ணுற மாதிரி பக்கத்தில் போகணும். ஃபேக் கிஸ் தானே பண்ணிடலான்னு சொல்லி ஜுன்ஷி போயிட்டே இருக்க, நீ ஃபேக்காவாடா கிஸ் பண்ணுற, இருடா உனக்கு இருக்குங்கிற மாதிரி அவன் ட்ரெஸ்ஸை பிடிச்சி வேணும்னே இழுத்துட்டு அப்படியே ரியல் கிஸ்ஸாக மாற்றிட்டான். ஸோ இவன் ரியல் கிளாஸ் கிஸ்ஸாக மாற்றுவான்னு ஜுன்ஷி எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே ஷாக்காக இருக்கு அவனுக்கு. சுற்றி இருக்க எல்லாரும் கிளாப் பண்ண ஆரம்பிக்க சீனியர் பையன் சொல்கிறான், வா இவங்க ரெண்டு பேரும் நான் சூஸ் பண்ணது கரெக்டான சாய்ஸ் தான், எவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணுறாங்க, ஐயோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க ஷாக்காக இருக்கு ஜுன்ஷிக்கு. இவனோட போசுக்குன்னு உண்மையாக கிஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளாப் பண்ண ஆரம்பிக்க ஃபைனலி இந்த பிளே நல்லபடியாக முடிஞ்சுது. ப்ளே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேக வேகமாக டூ போக அவனை ஃபாலோ பண்ணிட்டே ஜுன்ஷி போகிறான். சீனியர் பையன் விடுற மாதிரி தெரியல, டே சூப்பராக ஆக்ட் பண்ணிங்கடா செம்மையாக இருந்ததுடான்னு சொல்லிட்டே இருக்க, ஏ டூ நில்லுடா நில்லுடா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு ஜுன்ஷி அவனை ஃபாலோ பண்ணிட்டு போக அவன் வேக வேகமாக ட்ரெஸ்ஸிங் ரூம் கூட போயிட்டான். ஏ இரு உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் அப்படியே ஜுன்ஷி பேசுகிறான். ஜுன்ஷி கேட்குறான், எதுக்காகடா எனக்கு கிஸ் பண்ணனு? இங்கே பாரு நம்ம ட்ராமா கிளப்புக்கு நிறைய பேர் சேரணும்ல அதுக்காக தான். அதுக்கு இதுக்கு என்ன இருக்குது? ஏய் எல்லாரும் எப்படி கிளாப் பண்ணாங்கன்னு பார்த்தல, நம்ம கிஸ்ஸை அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. நான் என்ன உனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கிஸ் பண்ணுறேன்னு சொல்ல, அது வேற இது வேற, முன்னாடியே என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, கேட்காம எதுக்குடா இப்படி பண்ண? ஏய் பண்ணதில் என்ன தப்பு இருக்குது, நீ தான் என்னை பிடிச்சி இழுத்து என்னை கிஸ் பண்ண வச்ச தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி நீ அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறேன்னு சொன்னில, பண்ணிட்டியா இல்லையான்னு சொல்லி கேட்க, அதை பற்றி உனக்கு என்ன கவலை, எதுக்கு திடீர்னு அதை பற்றி கேட்குற, நான் ப்ரப்போஸ் பண்ணணுமா இல்லை வேணாமா சொல்கிறான்னு சொல்ல, எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அவன் பக்கத்தில் போகிறான். என்னடா சொல்கிற எனக்கு புரியல அப்படின்னு சொல்ல, நீ எனக்கு கோச்சிங் கொடுக்க அப்போ எதுக்குடா ஒத்துக்கிட்ட? நான் கோச்சிங் கொடுக்க ஒத்துக்கிட்டதுக்கான காரணம் அவளுக்கு பதிலாக என்ன உனக்கு பிடிக்கணும்னு, உன்னை எப்பயுமே எனக்கு பிடிக்கும்டா, நீ என்னோட ஃப்ரெண்டுடான்னு சொல்ல டக்குன்னு போய் அவனுக்கு கிஸ் பண்ணிட்டான். இதை கொஞ்சம் கூட ஜுன்ஷி எதிர்பார்க்கல. எனக்கு உன்னோட ஃப்ரெண்டாக மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு உன் கூட எப்பயுமே உன்னோட பாய் ஃப்ரெண்டாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல, என்னடா சொல்கிறேங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது ஜுன்ஷிக்கு. நீ விளையாட்டுக்கு தானே சொல்கிற, பொய் தானே சொல்கிற, சொல்லுடா நீ விளையாட்டுக்கு தானே சொன்ன அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்க அங்கே ரொம்ப சத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் இதை பற்றி பேச விருப்பமே இல்லை டூக்கு. டூக்கு அப்படியே அமைதியாக ஒரு செகண்ட் அவனை பார்க்க, சொல்லுடா நீ விளையாட்டுக்கு தானே சொன்னேன்னு சொல்ல அவன் வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். ஏ டூ நில்லுடா நில்லுடான்னு சொல்லி ஜுன்ஷி கூப்பிட்டுட்டே இருக்க அதுக்குள்ளே டூ வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். ஒரு மாதிரி இருக்குது ஜுன்ஷிக்கு. ஜுன்ஷி அப்படியே அமைதியாக இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்பவே அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜுன்ஷி அவாய்ட் பண்ணிட்டு டூ தனியாகவே போயிடறான். இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ் கவனிச்சிட்டு இருக்காங்க. பட் அப்போ கூட இவனுக்கு ஃபுல்லாக அவனோட நினைப்பாவே இருக்குது. ஜுன்ஷினால கிளாஸ் அட்டன் பண்ணவே முடியல. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவன் பேசினதெல்லாம் திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. நீ என்ன சூஸ் பண்ணணும், என்கிட்ட நீ க்ளோஸாக இருக்கணும், என்ன உனக்கு பிடிக்கணும்னு சொல்லி அவன் பேசினது எல்லாமே அவன் மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. இவனால் கிளாஸை கவனிக்கவே முடியல. கிளாஸை முடிச்சுட்டு வர அங்கே டூ அவனோட ஃப்ரெண்டோட போகிறான். ஏ டூன்னு சொல்ல அவன் கண்டுக்கவே இல்லை போயிட்டான். என்னடா அவன் என்னை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறம் சாப்பிடலான்னு சொல்லி அங்கே லின்னும் நம்ம ஜுன்ஷியும் உட்காந்துருக்காங்க. டூ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். அதை பார்த்துட்டு அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கண்டுக்காம அந்த பக்கம் போக ஐயோ அவன் போகிறானேங்கிற மாதிரி ஜுன்ஷிக்கு ஒரு மாதிரி இருக்குது. இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் ரெண்டு பேரும் ஆப்போசிட்டில் மீட் பண்ணிக்க கூடிய அந்த சுச்சுவேஷன் வருது. அப்போ கூட ஜுன்ஷியை பார்த்து இவன் எதுவுமே பேசல. ஜுன்ஷி இவனை பார்த்து சிரிக்க இவன் அப்படியே மூஞ்சி திருப்பிட்டு போகிறான். ஏன்டா அவன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், என்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுறான், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ஜுன்ஷி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கான். என்னடா ஆச்சு உனக்கு அவனுக்கு இடையில ஏதாவது பிரச்சனையா, உன்னை யாராவது ஏமாத்திட்டாங்களாடா, ஏன்டா இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, ஏமாத்துறதா, ப்ரப்போஸ் பண்ணாதானே ஏமாத்துறது, ப்ரப்போஸே பண்ணல, அதுக்கப்புறம் எப்படி ஏமாத்துறது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே புலம்பிட்டே அப்படியே வந்துட்டே இருக்கான் ஜுன்ஷி. Welcome பார்ட்டிலேருந்து நீ வேற மாதிரி இருக்கடா. அப்புறம் டூ அவனை கண்டுக்கிறதே இல்லை, அவன் எங்கே போனான்னு தெரியல, புதுசாக ஏதாவது க்ரஷ் வந்திருக்குமா, க்ரஷ்ஷா, யார் அவ, அந்த பொண்ணு எங்கே இருக்கா, உனக்கு அவளுக்கு தெரியுமான்னு இவன் பாட்டுக்கு பேச, என்னடா லூசு மாதிரி பேசுற, நான் சும்மா கேஷுவலாக சொன்னேன், கேஷுவலாலாம் சொல்லாத, அவனே பாப்புலர் பொண்ணுங்க முன்னாடி, ஸோ ஸோ உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டே இருக்காளின்னு. எனக்கு கிளாஸ் எல்லாம் நான் வீட்டுக்கு போகிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போக வித்தியாசமாக நடந்துக்கிறான்ப்பாங்கிற மாதிரி லின்னு புலம்பிட்டு இருக்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டூவை ரொம்ப மிஸ் பண்ணுறான் ஜுன்ஷி. கண்டினியூவாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான், மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். இப்போல்லாம் உன்னை பார்க்கவே முடியறதில்ல, நீ எங்கே இருக்க, என்னோட மெசேஜ் நீ பார்க்குற ஆனால் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிற, கடுப்பாக இருக்குது, ஒழுங்காக ரிப்ளை பண்ணு, நான் உன்னை பார்க்கணும், நீ எங்கே இருக்கன்னு சொல்லு, என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியல, இல்லை நான் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு சொல்லி கண்டினியூவாக ஜுன்ஷி மெசேஜ் பண்ணிட்டு சின்ன வயசுலேருந்து திங்ஸ் எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இவனை ரொம்ப அவன் மிஸ் பண்ணுவான் போல, என் மேலே இன்னும் நீ கோமா தான் இருக்கியான்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறான். அந்த மெசேஜை அனுப்பணும்னு தோணலை, அனுப்பவே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி ஜுன்ஷி இவனை ரொம்ப மிஸ் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிட்டே இருக்க. அடுத்த நாள் கிளாஸ் முடிஞ்சு பார்த்தா ரொம்ப மழை பெய்து எல்லாரும் கையில் கொடையோட போயிட்டு இருக்காங்க. ஜுன்ஷி கையில் மட்டும் கொடை இல்லை. ஐயோ கொடை எடுத்துட்டு வரலையே, நம்ம எப்படி போகிறதுங்கிற மாதிரி நின்று பார்த்துட்டு இருக்கான். சரி ஓகே பேகை தலைக்கு வச்சுட்டு அப்படியே ஓடிடலான்னு சொல்லி பார்க்க டக்குன்னு அப்படியே கையில் கொடையோட அங்கே டூ வந்து நிற்கிறான். அப்படியே அவனை ஒரு செகண்ட் பார்க்க, ஏ டூ நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி, எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா உன்னை பார்த்து, வாடா எனக்கு ரிப்ளைவே பண்ணலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலான்னு சொல்ல டக்குன்னு அவன் கையில் கொடையை கொடுத்துட்டு டூ போகிறான். ஏ இருட்டா நானும் வரேன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு போக அதுக்குள்ளே லின்னு வரா. ஏ நல்ல வேளை கொடை கொண்டு வந்த, வாடா ஒன்றா போகலான்னு சொல்ல, இந்த கொடையை நீ வச்சுக்கோ நான் டூவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஜுன்ஷி டூவை பார்க்கறதுக்காக குடுகுடுன்னு ஓட என்ன நடக்குது ஒன்றும் புரியலன்னு சொல்ல, வெயிட் பண்ணுடா எனக்காக வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லி கத்திட்டே அப்படியே ஜுன்ஷி போயிட்டே இருக்க டூ ஒரு பக்கம் போய் நிற்கிறான். ஏன்டா என்னை விட்டுட்டு போற, எதுக்குடா என்னை அவாய்ட் பண்ற, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா, உனக்கு ஏன் இவ்வளோ பெரிய காலு, அதனால தான் இப்படி ஓடி வந்தேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கையை பிடிக்க ஃபீவரு, என்னடா உனக்கு ஃபீவரா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு அவன் எதுவுமே பேசல. டக்குன்னு கையை பிடிச்சி தள்ளி விட்டான். தயவு செஞ்சு என்னை பட்டு பரிதாபப்படாத, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் டூ போக, இருடா இதுக்கப்புறம் நீ என்னை விட்டு போன நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் இதோட முடிஞ்சது, இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி கத்திட்டே ஜுன்ஷி நிற்க டூ அப்படி போயிட்டான். இதுக்கப்புறம் இவன்கிட்ட பேசவே கூடாது, அவன் மேலே செம கடுப்பா இருக்கே அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக கத்திட்டா அப்படியே அங்கே ஜுன்ஷி நிற்கிறான். சொன்னவன் அடுத்த செகண்ட் பார்த்தா ஜுன்ஷியோட ஜுன்ஷி டூவோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான் கையில் டேப்லெட்டோட. உண்மையாகவே நான் ஒரு முட்டாள் தான், அவனை பார்க்காம இருக்க முடியலையேன்னு சொல்லி காலிங் பெல் அடிச்சுட்டு பார்த்துட்டே இருக்கான். வர மாதிரி தெரியல, வருவானா மாட்டானான்னு சொல்லி கதவுல காதை வச்சு கேட்டுட்டே இருக்கான். வருவானா, கண்டிப்பாக வருவான், வரமாட்டானா, வருவானா வருவானான்னு ஒரே யோசனையாக இருக்கு அவனுக்கு.
திடீர்னு பார்த்தா டோர் ஓப்பன் பண்ணிட்டு டூ அப்படியே வந்து நிற்கிறான். டூ இவனை பார்த்தோன்னே டோரை லாக் பண்ண போக, டே இருடா, நான் உன்கிட்ட பேசணும், நான் உன்கிட்ட பேசணும்டா, நான் உள்ளே வரேன் உள்ளே வரேன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான் ஜுன்ஷி. அவன் உள்ளே விடுற மாதிரி தெரில. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நீ போன்னு சொல்ல, நான் உன்கிட்ட பேசணும்டா ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, வேணாம் போ, இல்லைடா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல, இங்கே பாரு இது எனக்கு உனக்கு தேவையில்லாதது, நீ இப்போ உன்னோட லவ்வை போ சொல்லு, நீ ஒன்றா இரு, என்னை பற்றி யோசிக்காதுன்னு சொல்ல, வாயை மூடுறா, என்னால் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணவே முடியல, அவ கூட ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலும் உன்னை பற்றி மட்டும்தான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை தவிர வேறு எதுவுமே என்னால் திங்க் பண்ணவே முடியல, அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதை கூட நான் மறந்துட்டேன்னு சொல்ல, இதை கேட்டோன்னே அப்படியே டூக்கு ஒரு மாதிரி இருக்குது. டக்குன்னு அவனை அப்படியே உள்ள ரூமுக்குள்ளே விட்டுட்டான். உண்மையாக சொல்லு, நீ என்னை பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருக்கியா? நான் திங்க் பண்ண அதே மெத்தடில் தான் நீ என்னை பற்றி யோசிக்கிறியா? உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? ஒரு நாள் ஃபுல்லாக நீ என்னை பற்றி மட்டும் தான் யோசிச்சியா? சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடா லூஸ் ஆட்ட பேசுகிற, ப்ளீஸ் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, உன்னை பற்றி யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்னு சொல்ல டக்குன்னு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஜுன்ஷி அதை வேணான்னு சொல்லவும் முடியல, அமைதியாக இருக்க இவன் அப்படியே ரஃப்பாக கிஸ் பண்ண அந்த கிஸ் அப்படியே சாஃப்டாலாம் இல்லை ரக்கடான ஒரு கிஸ்ஸு, செம்ம க்யூட்டான ஒரு கிஸ்ஸு. கிஸ் பண்ணிட்டு அவனை பார்த்து டூ கேட்குறான், உனக்கும் என்ன பிடிச்சிருக்கா? எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்ச அதே மாதிரி தான் உனக்கு என்ன பிடிச்சிருக்கா, உண்மையை சொல்கிறான்னு சொல்லிட்டு அப்படியே ஜுன்ஷியோட தோளில் சாஞ்சு மயங்கிட்டான். இவனுக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. ஒரு செகண்ட் அப்படியே அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்க மயங்கி விழுந்த டூவை என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஜுன்ஷி அப்படியே நிற்க இதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் எபிசோடு செம்மையாக இருக்குப்பா. தேர்ட் எபிசோடு வர ஒன் வீக் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.